வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. குஜராத் மாநிலத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு மசூதியில் கடந்த 44 வருடங்களாக விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. அதை பற்றி தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். 1961ஆம் ஆண்டு பலத்த மழை பெய்தது. அப்பொழுது அணை உடஞ்சி வெள்ளம் வந்துடுச்சு. வெளியில் இருந்த விநாயகர் சிலை வெள்ளத்தில் முழுக தொடங்கியது. கிராமத்தில் இருக்கும் இஸ்லாமியர்கள் மசூதிக்குள் விநாயகர் சிலையை வைக்க சொன்னார்கள். இதற்கு எல்லோரும் சம்மதம் தெரிவித்தார்கள். மசூதிக்கு உள்ளே விநாயகர் சிலை வைக்கப்பட்டது. பிறகு 1980இல் நியூ கணேஷ் மண்டல் தொடங்கப்பட்டது. அன்றிலிருந்து கடந்த 44 ஆண்டுகளாக விநாயகர் சதுர்த்தியை இந்துக்களும் இஸ்லாமியர்களும் சேர்ந்து கொண்டாடி வருகிறோம்னு அந்த மசூதியோட நிர்வாகி சொல்கிறாரு. மசூதியிலேயே விநாயகர் சிலை வச்சு விநாயகர் சதுர்த்தியை இஸ்லாமியர்களும் இந்துக்களும் ஒற்றுமையாக கொண்டாடுறதை பார்க்கும்போது மதத்தால் வேறுபட்டாலும் நம்ம எல்லாரும் ஒன்றுன்னு நிரூபிச்சிருக்காங்க அந்த ஊர் இஸ்லாமியர்களும் இந்துக்களும். சில நேரத்தில் விநாயகர் சதுர்த்தியும் மொஹரமும் ஒரே நாளில் வருவதாக சொல்லப்படுது. அப்பொழுது கிராமத்து மக்கள் ஒற்றுமையாக இரண்டு நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்வார்கள் சொல்கிறாங்க. இந்த கிராமத்தில் மதங்களை கடந்து ஒற்றுமையாக வாழ்ந்து வருகிறார்கள் அந்த கிராமத்து மக்கள். மசூதியின் நுழைவு வாயில் கிட்டேயே அலங்கரிக்கப்பட்ட விநாயகர் சிலை வச்சிருக்காங்க. 10 நாட்கள் விநாயகருக்கு பூஜையெல்லாம் பண்ணுறாங்க. இந்த பூஜையில் இஸ்லாமியர்களும் கலந்துக்கிறாங்க. எங்கள் கிராமத்தில் இருக்கும் இஸ்லாமியர்கள் விநாயகர் சதுர்த்தி விழாவிற்கு என்றுமே எதிர்ப்பு தெரிவித்ததில்லை. இந்துக்களோடு சேர்ந்து மிக மகிழ்ச்சியாக பங்கேற்பார்கள். அதே போல் நாங்களும் இஸ்லாமிய பண்டிகை விழாக்களில் கலந்துக்குவோம். மத பாகுபாடுவிற்கு இங்கு இடமில்லைன்னு அந்த கிராமத்து தலைவர் சொல்கிறார். தீபாவளி, விநாயகர் சதுர்த்தி, ரம்ஜான் என எதுவாக இருந்தாலும் நாங்கள் ஒன்றாக கொண்டாடுவோம். ஒருவரின் மத நம்பிக்கையின் மீது மற்றொருவர் மிகுந்த மரியாதை வைத்து உள்ளோம். ரம்ஜானின் போது பாங்கு ஒலிக்கும் போது இந்துக்கள் அவர்களின் வழிபாடுகளை எங்களுக்காக நிறுத்துவார்கள். நாங்களும் இந்து பண்டிகையின் போது அவ்வாறே செய்வோம்னு அந்த கிராமத்து இஸ்லாமியர்கள் சொல்கிறார்கள். மதங்களை கடந்து மக்கள் எல்லோரும் மனித நேயத்தோட ஒற்றுமையாக தான் இருக்காங்க. ஆனால் இந்த அரசியல்வாதிங்க ஓட்டுக்காக மனிதர்களுக்கிடையே பிரிவினை ஏற்படுத்துகிறாங்க. இதை மக்கள் புரிஞ்சுக்கணும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.